வணக்கம் மக்களே, கருஞ்சீரகத்தில் இருக்கக்கூடிய நன்மைகளும் புதிய கண்டுபிடிப்பும் வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ இது போன்ற நிறையவே வந்து விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும், கேட்கணும், பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். இந்திய உணவு முறை மற்றும் மருத்துவ பயன்களில் இந்த ஒரு கருஞ்சீரகம் ரொம்ப பயன்படுது. ஸோ பென்னல் ஃப்ளவர் அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய இது வந்து நம்மளுடைய உடலுக்கு அற்புதங்களை அள்ளி தருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது என்னென்ன நன்மைகள் வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க மக்களே. ஏன்னா தொடர்ந்து இது மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். ஸோ சமையலில் மசாலா பொருளாக பயன்படுத்தக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா இரும்பு சத்து, சோடியம், கால்சியம், பொட்டாசியம் அதிக அளவு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து வைட்டமின்களான vitamin A, vitamin B, vitamin B12, niacin, vitamin C உள்ளிட்ட சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. ஸோ கருஞ்சீரக எண்ணெயில் அத்தியாவசிய கொழுப்பு அமிலங்கள், வைட்டமின்கள், மினரல்கள் இருக்குது. ஸோ கருஞ்சீரக எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா 17% புரதமும் ரொம்பவே ஆரோக்கிய நன்மைகளும் இருக்குது. என்ன மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுது அப்படின்னு சொன்னால், கருஞ்சீரகத்தை தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் அது நம்மளுடைய நினைவு திறனை அதிகரிக்க உதவுது. வெறும் வயிற்றில் இதனை வந்து பார்த்திங்கன்னா தினசரி உண்டு வந்தால் மூளையின் செயல்பாடு சிறந்த விகிதத்தில் இருக்கும். வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய நினைவு திறன் குறைவுக்கு இது சரியான தீர்வாக அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருஞ்சீரகத்தை புதினா இலைகள் சேர்த்து பயன்படுத்தி வந்தால் அது அல்சைமர் போன்ற நரம்பு மண்டல பாதிப்புகளுக்கான சிறந்த தீர்வாக அமையும் வந்து ஆயுர்வேத மருத்துவத்தில் குறிப்பிடுறாங்க. டைப் 2 நீரிழிவு நோயாளிகள் கருஞ்சீரகத்தை சாப்பிட்டு வந்தால் அவர்களுடைய ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுது. நீரிழிவு நோயாளிகள் நல்ல ஒரு பலனை பெற பிளாக் டீ உடன் கருஞ்சீரகத்தை சேர்த்து உண்பதனால நல்ல பலனை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருஞ்சீரக விதைகள் வந்து இதய ஆரோக்கியத்திற்கு வலுவகிக்கிறது. ரத்தத்தில் கெட்ட கொழுப்புகளுடைய அளவை கட்டுப்படுத்தி இதயத்தின் ஆரோக்கியத்தை வந்து பாதுகாக்கிறது. கருஞ்சீரகத்தை பாலில் கலந்து குடித்தா நல்ல பலனை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கருஞ்சீரக விதைகளில் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் இருக்குது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க உதவுது. கருஞ்சீரக எண்ணெயை வந்து கை, கால், மூட்டுகளில் தடவுவதன் மூலம் நல்ல பலனை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க கருஞ்சீரக எண்ணெய் பயன்படுத்துமாறு ஆயுர்வேத மருத்துவத்தில் வந்து பரிந்துரைக்கப்படுறாங்க. கருஞ்சீரக எண்ணெய் நம்மளுடைய உடலில் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள் வைத்திருப்பதோடு மட்டுமல்ல, இரத்த அழுத்த மாறுபாடு ஏற்படா வண்ணம் பாதுகாக்கிறது. உயர் ரத்த அழுத்தம் கொண்டவர்கள் வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரக எண்ணெயை கலந்து குடித்தா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ karunjeeragam பற்கள் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த வாய் தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் ஈறுகளில் ரத்தப்போக்கு உள்ளவைகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படாமல் ஒரு சிறந்த தீர்வை வந்து அளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
பல்வலிக்கு உடனடி தீர்வாக karunjeeragam விளங்குகிறது. வாய் சம்பந்தமான பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடிய பொருட்டு அரை தேக்கரண்டி கருஞ்சீரக எண்ணெயை 1 கப் தயிரில் கலந்து அதை தினமும் 2 முறை ஈறுகளை தேய்த்து வர பற்கள் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உலகில் வந்து பார்த்திங்கன்னா மாசுவின் காரணமாக ஆஸ்துமா அதிகமாக ஏற்படுது. ஸோ சாதாரணமாக எல்லாருக்கும் வரக்கூடிய குறைபாடாகவே இது மாற்றி விட்டுடுச்சு. ஆனால் ஆஸ்துமாவால் பாதிக்கப்படுபவர்களுக்கு கருஞ்சீரக மருத்துவம் வந்து ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது. வெதுவெதுப்பான நீரில் கருஞ்சீரகத்தை வந்து நம்ம போட்டு தேன் கலந்து சாப்பிட்டா நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய ஊட்டச்சத்து நிறைந்த விஷயங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஆரோக்கியமாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.